வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். Is it? என்னால் நம்பவே முடியல ஆகாஷ். உங்க அம்மா இப்படி சட்டுன்னு ஒத்துப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை என்றாள் சுஜி. நானும் தான் நினைக்கல. அம்மாவுக்கு என்னவோ நல்ல மூட். அவங்க போட்டிருக்கிற கண்டிஷனை மட்டும் நம்ம எந்த நிலையிலையும் மறந்துடக்கூடாது சுஜி என்றான் ஆகாஷ். தப்பு, அப்பப்போ மறந்துடணும் என்றாள். உதைப்பாங்க, உன்னை அனுப்பிட்டு தான் மறுகாரியம் பார்ப்பாங்க. அப்புறம் முதலுக்கே மோசம் வந்துடும் சுஜி. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் ஆகாஷ், பயப்படாதீங்க என்றாள். அது இருக்கட்டும் சுஜி, என் வீட்டுக்கு வந்தப்புறம் உன்னை அவங்க சும்மா விட்டுருவாங்களா? காலேஜுக்கு வந்து இழுத்துக்கிட்டு போனா என்ன செய்வ என்றான். உங்கள் வீட்டில் ஒரு இடமும் உங்கள் சப்போர்ட்டும் இருந்தால் போதும் ஆகாஷ். அவங்கள எதிர்க்கிறதும் அவங்க கூட போக மறுக்கிறதும் எனக்கு சுலபமாயிடும். சட்டமும் எனக்கு துணை செய்யும். பாதுகாப்புக்கு இடமில்லாத வரைதான் பயமெல்லாம். இப்போ எனக்கு அசுரப்பழம் வந்துடுச்சுங்க, யாருக்கும் பயப்பட போறதில்லை என்றாள். அப்போ வியாழக்கிழமை நல்ல நேரம் பார்த்துட்டு கிளம்பிடு. நீங்க வீட்டில் இருப்பீங்களா ஆகாஷ்? நான் இல்லாட்டி என்ன, உன் மாமியார் மாமனார் நாத்தனார் எல்லாரும் இருப்பாங்க சுஜி. பயமா இருக்கா ஆகாஷ்? பயம்னு நீ சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உனக்கு கூட பயம் வருமா என்ன என்றான் ஆகாஷ். பயமா பரபரப்பான்னு எனக்கே தெரியல. உங்க வீட்டில் எல்லாரும் எப்படி ஆகாஷ், நல்லா பழகுவாங்களா? நீ தான் பார்க்க போறியே சுஜி. எனக்கு த்ரில்லிங்கா இருக்கு. எனக்கு த்ரில்லிங் போயிடுமோன்னு பயமா இருக்கு என்றான் ஆகாஷ். ஏன் அப்படி சொல்றீங்க? நான் வர்றது உங்களுக்கு பிடிக்கலையா? சிச்சி, அப்படி இல்லை. நீ தள்ளி இருக்கணும், நான் உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கணும், உன்னை எப்போ பார்க்க போகிறோமோன்னு நாளை எண்ணணும், உன்னோட இருக்கிற நேரம் குறைஞ்சிக்கிட்டே வருதேன்னு உன்னை சந்திக்கிறப்பெல்லாம் கவலைப்படணும். இப்படி 2-3 வருஷம் காதலிச்சு அப்புறம் உன் கழுத்தில் தாலி கட்டி உன்னைய என் மனைவியாக என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற த்ரில்லு இப்போ இருக்காதுல்ல. கல்யாணமாகி மனைவியாக வர்றது எப்படி, அதுக்கு முன்னாடி காதலியாக வர்றது எப்படி, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல என்றான் ஆகாஷ். அட போங்க ஆகாஷ், நீங்கள் சொல்கிற த்ரில்லு வழக்கமாக எல்லா ஆம்பளைக்கும் இருக்கிற த்ரில் தான். அதில் ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. கல்யாணத்துக்கு முன்னால் புருஷன் வீட்டில் வந்து இருக்கிற த்ரில் எத்தனை பேருக்கு கிடைச்சிடும்? எனக்கு கிடைக்க போகிறத நினச்சா நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு என்றாள். ஆகாஷ் சிரித்தான். எதுக்கு சிரிக்கிறீங்க ஆகாஷ்? கல்யாணத்துக்கு முந்தி என் வீட்டுக்கு வர்றது த்ரில்லான விஷயம்தான். அதே நேரம் கல்யாணத்துக்கு முந்தியே மாமியார் மாட்டு பெண் சண்டை, நாத்தனார் அண்ணி சண்டைன்னு வந்துடாம இருந்தா சரி. அதை நினைச்சு தான் சிரிச்சேன் என்றான். அது என்ன சிரிக்கிற விஷயமா? எனக்கு சிரிப்பான விஷயம்தான். நீயே பாரேன், காலம் காலமா இந்த மாமியார் மருமக, நாத்தனார் அண்ணி, ஊரகத்திகள் இவங்களுக்குள்ளதான் அல்ப விஷயத்துக்கெல்லாம் சண்டை வரும். எந்த வீட்லையாவது மாமனார் மருமகன், மைத்துனன் மாமன் சகலைகள் சண்டை போட்டதா கேள்விப்பட்டிருக்கியா? ஏன் போடாம?
சும்மா பேச்சு தான். ஆம்பளைங்க அல்ப விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட மாட்டாங்க, அதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம் என்றான் ஆகாஷ். எங்க ஜாதியை கிண்டல் அடிக்கலைன்னா உங்களுக்கெல்லாம் தூக்கம் வராதே. நிறுத்துங்க, ஹாஸ்டல் வந்துடுச்சு. அவள் இறங்கி கொண்டாள். முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு உள்ளே போனாள். தொட்டா சினுங்கி அவன் மனசுக்குள் சொல்லியபடி புன்னகையோடு காரை கிளப்பினான். பொள்ளாச்சியில் ஒரு ஷூட்டிங் என்று கிளம்பி கொண்டிருந்தார் கோபாலன். 2 நாள் ஷூட்டிங். இந்த படத்தில் 7-8 சீன்களில் வந்து ஓரளவுக்கு வசனமும் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருந்தது. கமிஷன் போக ஓரளவுக்கு காசும் கிடைக்கும். அதெல்லாம் விட நல்ல நடிக்கிறீங்க சார் என்று அந்த இளம் புது டைரக்டர் சொன்னது அவர் மகிழ்ச்சியை கிளறிவிட்டிருந்தது. அந்த வார்த்தைக்கே உள்ளுக்குள் கனவு விரிந்தது. வயதான பிறகும் சாருகாசன் ஒரு படத்தில் நேஷனல் அவார்டு வாங்கினார் போல் ஒரே ஒரு படம் நன்கு செய்து தனக்கும் அவார்டு கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பார்த்தவருக்கு உடம்பு புல்லரித்தது. டைரக்டர் பாராட்டியதை சரண்யாவிடம் சொல்லி சொல்லி மகிழ்ந்தார். நீ தப்பு பண்ணிட்டப்பா, லேட்டா நடிக்க வந்துட்ட. வாலிப வயசுலயே நடிக்க ஆரம்பிச்சிருந்தா அன்னைக்கு நடிச்சிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் அஸ்தியில புளி கரைச்சிருக்கோம். இந்நேரம் நம்ம பங்களால இருந்திருப்போம். வீடு முழுக்க அவார்டும் கேடயமா இருந்திருக்கும் என்றாள் சரண்யா. இது கிண்டலா ஆதங்கமா என்றார் அப்பா. உனக்கு எப்படி தோன்றது? பொதுவாக நீ படோபத்துக்கு ஆசைப்படுற டைப் இல்லை, அதனால கிண்டல் தானே தோன்றது. பேராசைப்படலைன்னு வேணா சொல்லலாம். ஆனால் நியாயமாக சம்பாதிச்சு நமக்கு வேணுங்கிற அடிப்படை வசதிகளோட நாமளும் இருக்கணுங்கிற ஆசை எனக்கும் இருக்குப்பா. கார் பங்களாலாம் வேண்டாம்ப்பா, ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் ஒரு கம்ப்யூட்டரும் வேணும்னு எனக்கு ஆசை உண்டு என்றாள் சரண்யா. கவலைப்படாத, ஆகாஷ் வீட்டில் நீ நினைக்கிறதுக்கு மேலே வசதியோடு இருக்கலாம் என்றார் அப்பா. அப்பா ப்ளீஸ், சரண்யா குறுக்கிட்டு நிறுத்தினாள். என்னம்மா, நடக்காத விஷயத்துக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டாமே என்றாள். ஏமா அப்படி சொல்ற? சம்பத் இந்த பக்கம் வரதே இல்லைனா என்றார் அப்பா. அதெல்லாம் இல்லப்பா, அங்கிள் ஒரு தரம் வந்தார், நீங்க இல்ல அப்போ. என்ன சொன்னார்? மனுஷன் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது இல்லை, தெய்வம் நினைச்சபடிதான் இங்கே எல்லாமே நடக்கிறது. அதனால உனக்கும் ஆகாசுக்கும் தெய்வம் முடிச்சு போட்டு வச்சிருந்தா உங்க கல்யாணம் நடக்கும், இல்லாட்டி நடக்காது. அதனால நம்பிக்கை இழக்கவும் வேண்டாம், அது இதை கற்பனை வளர்த்து கொள்ளவும் வேண்டாம்னு சொல்லிட்டு போனார் என்றாள் சரண்யா. அப்படியா சொன்னார்? ஏன் அப்படி சொன்னார்? ரெண்டும் கெட்டானா? வேற ஏதாவது காரணம் இருக்குமோ? இருக்குமோ என்ன? இருக்குப்பா. என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, ஒரு பொண்ணு இருக்கா. அப்பா திகைப்போடு அவளை பார்த்தார். உனக்கு எப்படிம்மா தெரியும்? நான் பார்த்தேன்பா. இந்த விஷயம் மாமாக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த வேதாந்தம். இனிமே மாமா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்டு அவரை தர்ம சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன். அப்பா ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தார். ஏம்பா டல்லாயிட்ட? பரவாயில்ல விடுப்பா, மாமா சொல்ற மாதிரி எது நடக்கணுமோ அது நன்றாகவே நடக்கும். எனக்கு இதுல எந்த வருத்தமும் இல்லை என்றாள். அப்படின்னா நான் உனக்கு வேற ஒரு வரன் பார்த்தா மறுப்பு சொல்லாம கட்டிக்குவியா சரண்யா?
சரண்யா ஒரு நிமிடம் மௌனமாய் எங்கோ வெறித்து பார்த்தாள். சரண்யா ஒரு நிமிடம் மௌனமாய் எங்கோ வெறித்து பார்த்தாள். பண்ணிக்கிறேன்பா, உன் சந்தோஷத்துக்காக கண்ணை மூடிக்கிட்டு யாருக்கு வேணா கழுத்தை நீட்டுறேன். ஆனால் இப்போ வேண்டாம், என் படிப்பு முடியட்டும். ஒரு வேலை கிடைச்சி என் காலில் நான் நிற்கணும் ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீ பார்க்குற மாப்பிள்ளையை நான் கட்டிக்கிறேன்பா என்றாள். யார் உன்னை இப்போ கல்யாணம் பண்ணிக்க சொன்னா? பயப்படாத, நீ படித்து வேலைக்கு போகணுங்கிற ஆசை எனக்கும் இருக்குது. இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் எல்லாம். கவலைப்படாமல் நல்லா படி. மாப்பிள்ளை ஆகாஷ்னா காத்திருக்க வேண்டாம், உடனே கட்டி கொடுத்துடலாம். மாமா உன் படிப்பை நிறுத்தாமல் அவரே கூட படிக்க வச்சு உத்தியோகத்துக்கும் அனுப்பிடுவார்னு நினச்சேன். இப்போது அந்த கனவும் கலைஞ்சு போச்சே. இனிமே நம்ம பிழைப்பை பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். என்ன சொல்கிற என்றார் கோபாலன். சரண்யா பதில் சொல்லாமல் புன்னகைத்தபடி அப்பாவின் இரவு சாப்பாட்டிற்கு 4 சப்பாத்தியை வாழை இலையில் கட்டி எடுத்து வைத்தாள். எதுக்குமா அங்க சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க என்றார் கோபாலன். ராத்திரி வேளையில எண்ணெயும் மசாலாவும் அவங்க ஏதாவது தருவாங்க. உன் உடம்புக்கு ஆகாதுப்பா. நீ இந்த சப்பாத்தி சாப்பிட்டா போதும். மற்ற நேரத்தில் கூட கூடிய வரை கண்டதையும் சாப்பிடாம லைட்டாக உடம்புக்கு ஒத்துக்கிற அப்புறம் சாப்பிடு. உனக்கு மசாலா வாசனைனா அல்ப ஆசை வந்துடும், அதான் சொல்கிறேன் என்றாள். இல்லை, சாப்பிட மாட்டேன். இப்பெல்லாம் ஒரு பயம் வந்துடுச்சு சரண்யா. உனக்கு ஒரு வாழ்க்கையை தேடி கொடுக்குற கடமை முடிகிற வரை என்னை நான் பத்திரமா பார்த்துக்கணும்னு தோணுது. உன் கழுத்துலையும் ஒன்று முடிச்சு விழுந்து நல்ல வீட்டில் நீ வாழ்க்கைப்பட்டுட்டேன்னா அடுத்த நிமிஷம் சாவு வந்தால் கூட சிரிச்சுக்கிட்டே சாக தயாராயிடுவேன் என்றார் கோபாலன். போருமே, ஊருக்கு புறப்படும் போது நல்ல வார்த்தை பேசிட்டு போப்பா. அது சரி, நெருப்புன்னா வாய் வெந்துடுமா என்றார். அதுக்காக நெருப்பு நெருப்புன்னே சொல்லிட்டு இருக்கணுமா? வேற நல்ல வார்த்தையே சொல்லக்கூடாதா? சரி, அப்போ நான் புறப்படுறேன், நீ ஜாக்கிரதையா இரு. பாட்டி வந்து துணைக்கு படுப்பாங்கல்ல? வருவாங்க. சரண்யா வாசல் வரை வந்து அவரை வழி அனுப்பிவிட்டு கதவை சாத்தி கொண்டு உள்ளே போனாள். எந்த ஏமாற்றமும் இல்லை, எல்லாம் நடக்கிறபடி நடக்கும் என்று அப்பாவிடம் சொல்லிவிட்டாலே தவிர உள்ளூர ஏற்பட்டிருந்த ஏமாற்றமும் வேதனையும் வார்த்தைகளில் அடக்க முடியாமல் இருந்தது. அப்பாவுக்கு எதிரில் அழ முடியாத நிலையில் அழுவதற்கு தனிமை தேடி காத்திருந்தாள். அந்த தனிமை இப்போது கிடைத்திருந்தது. அப்பா போனதும் கதவை தாளிட்டு கொண்டு உள்ளே வந்தவள் சாமிக்கு முன்னால் சம்மணம் கட்டி கொண்டு அமர்ந்து எல்லா படங்களையும் வெறித்து பார்த்தவள் ஏன் ஏன் என்ற 1000 கேள்விகளோடு சத்தமின்றி குலுங்கியபடி அழ ஆரம்பித்தாள். தடுக்க ஆளின்றி ஏன் அழுகிறாய் என்று கேட்கவோ பரிதாபப்படவோ ஆளில்லாமல் தனிமையில் அழும்போது அழுகை கூட இதமாகவே இருந்தது. அழுது அழுது தனக்குள் தானே சமாதானமாகி ஓய்ந்து போகலாம். அப்படித்தான் அழுது ஓய்ந்தாள் அவளும். சுஜிதா தன் துணிமணிகள் அனைத்தையும் 2 சூட்கேஸ்களில் அடைத்து அழுத்தி மூடி பூட்டினாள். ஏ சுஜி, எங்கடி போற? ஊருக்கா? எதுக்குடி லீவு கூட இல்லை இப்போ திடீர்னு புறப்படுற? தோழி வியப்போடு கேட்டாள். எஸ் போற, படிப்பை நிறுத்திட்டு பாதியில போலான்னு தான் பார்த்தேன். ஆனால் மனசு வரல, அதனால ஹாஸ்டலை விட்டு மட்டும் போறேன். ஒரு 10 நாள் கழிச்சு வரேன் என்றாள். என்னடி சொல்ற நீ, ஒண்ணுமே புரியலையே.
புரிய வேண்டாம், இப்போதைக்கு எதுவுமே புரியாம இருக்கிறது தான் நல்லது. சியூ. அவள் கிளம்பினாள். ஒரு ஆட்டோவில் பெட்டிகளை ஏற்றிவிட்டு தானும் ஏறினாள். ஆட்டோக்காரரிடம் ஆகாஷ் வீட்டு விலாசத்தை கூறிவிட்டு சாய்ந்து அமர்ந்தாள். மனசு படபடப்பாக இருந்தது. எல்லோரும் நல்லபடி பழகுவார்களா? மரியாதை எப்படி இருக்கும்? மருமகளாக போவது வேறு, இப்படி போவது வேறு. இதற்கு மரியாதை கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் அவர்கள் சம்மதத்தோடு தான் ஆகாஷ் தன்னை அழைத்திருக்கிறான் என்பதால் மரியாதை கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் ஏற்பட்டது. ஆட்டோ அவன் பங்களாவிற்குள் நுழைந்து நின்றது. போர்டிகோவில் பெரிசாய் கோலம் போடப்பட்டிருந்தது. ஆட்டோ சத்தம் கேட்டதும் உள்ளிருந்து ஆகாசும் அவனை தொடர்ந்து மற்றவர்களும் வெளியில் வந்தனர். வாமா, அவன் அம்மா இறங்கி வந்து அவள் தோளோடு அணைத்து வரவேற்றாள். வாங்க, சங்கீதா புன்சிரிப்போடு அழைத்தாள். சம்பத் மட்டும் பிள்ளையின் மனது நோகக்கூடாது என்பதற்காக ஒப்புக்கு அழைத்து விட்டு உள்ளே போனார். சாரி, நான் உங்களுக்கெல்லாம் திடீர் தொந்தரவாயிட்டேனா? வரதுக்கு முந்தி நிறைய யோசிச்சேன். இதை விட நல்ல இடமா எனக்கு வேறு எதுவும் தோணலை என்றாள் சுஜி. எங்களுக்கு ஒரு தொந்தரவும் இல்லை, நீ இதை உன் வீடா நினைச்சுக்கலாம். அம்மா வேலைக்காரனை அழைத்து பெட்டிகளை உள்ளே கொண்டு போய் வைக்க சொன்னாள். உனக்கு மாடியில ஒரு ரூம் கிளீன் பண்ணி வச்சிருக்கம்மா, உனக்கு வேணுங்கிற வசதி எல்லாம் இருக்கும். இன்னும் ஏதாவது வேணும்னாலும் சொல்லு, பண்ணிடுவோம் என்றாள் அம்மா. தேங்க்ஸ்மா, நீங்கெல்லாம் இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறது நான் பண்ணின புண்ணியம் என்றாள் சுஜி. பெரிய வார்த்தையெல்லாம் வேண்டாம், கேஷுவலா இரு, உங்க அம்மா மாதிரி என்னை நினைச்சுக்கோ என்றாள். My God, அது மட்டும் முடியாதே. ஏம்மா என்னாச்சு? உங்களை அம்மா மாதிரி நினைச்சா ஆகாஷ் எனக்கு அண்ணன் ஆயிடுவாரே, அதனால் அத்தையாகவே நினைச்சுக்கிறேன் என்றாள் சுஜி. சுஜிதா சொல்ல சாரதா பெரிய ஜோக் கேட்டு விட்டார் போல் சிரித்தாள். அப்பாவும் சங்கீதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். என் ரூம் எதை அத்தை? சுஜிதா கேட்டபடி குதிரை மாதிரி அலட்சியமாக நடக்க சம்பத் முகம் சுளித்தபடி மாடிக்கு போனார்.
நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.